அஜித் படம் அதெல்லாம் ஒண்ணு எங்க பாட்டு ஒன் மியூசிக் போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது நீங்க ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு அவன் பாட்டு கைகட்டில் விடாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா ஏழு கோடி ரூபாய் கொடுத்த அவன் பாட்டு கிட்டாவில எங்க பாட்டை போட்டவனா கைதட்டல் வருது ஏன் ஜோடி மஞ்ச கோருவி நாடுன்னு பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு

அதான் கொண்டு வெளியே வெளி நீங்களே ஆகிடுவீங்க ரெண்டுமாச்சான் இன்னொன்று சொல்கிறியா எனக்கு ஒன்று சொல்றியா இன்னொன்னு ஒன்று நான் இதுக்கு மேலாம் முக்கால் கொஞ்சம் பொறுகா கொஞ்சம் பொருங்க கொஞ்சம் கொஞ்சம் பிறகு நான் பேசுறது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் நல்ல மாதிரி நடிச்சிட்டு உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த பாட்டை பாலோ பண்ணித்தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி வச்சா பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி வச்ச தவிர இது காப்பின்னு சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் பொறுங்க பொறுப்பு பொறு பொறுப்பு கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க இப்படி கொஞ்சம் பொருங்க நான் பேசுறது கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம் பொறுங்க பொறுங்க பொறுப்பு சார் ஏன்னா நீங்கள் தான் வந்து இவங்க என்னை புகழ்ந்ததை பற்றி தான் பேச போகிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்கள் தனியா தனியாக வச்சுங்க சார் உங்கள் மாநாட்டு விஷயங்கள்லாம் தனியாக வச்சுங்க இது வந்து மொத்தமாக பார்க்க வந்துருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடந்துட்டோம் அது நல்லாயிருக்கும் ஓகே சார் இது நல்லாயிருக்கும் சார் நீங்கள் ஒன்று கவர் நீங்கள் விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை மன்னி இல்லை அதை மன்னிக்கிறவன் தான் மனுஷன் புரிஞ்சதுங்களா இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னென்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணுறோம் நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்ல மாதிரி நினச்சிட்ருக்கோம் உள்ளே எவ்வளோ அழுக்கு இருக்கு அசிங்கம் இருக்குது அதெல்லாம் சொல்கிறோமா வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்குது நல்லா சொல்றது இல்ல சொல்கிறதில்ல பார்க்கறதில்ல அது மாதிரி நினச்சிங்க லைஃபை என்ஜாய் பண்ணுங்க சார் கோவத்தில் உங்கள் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருக்கு என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவுமே விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன் பேசி பெங்களூரில் இருந்தார் இப்போ பேங்களூர் இருந்தோன்னே சத்தம் போட்டுருந்தது அவர்கிட்ட இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்தி ரேரம் பூஜை ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு பேசுகிறோன்னே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போய்டுவார் ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து நடந்துட்டு நடந்துட்டுதுன்னா எனக்கு வந்து மேலே பாட முடியல அதனால் விசுமா நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக பாருங்க கச்சேரெலாம் நிறையா இருக்குது சிம்பனிக்கெலாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னார் நீ பார்த்தா கச்சேரியில் வந்தால் பேசிட்டே இருப்படோட இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுகிறதுக்கு ஆள் கிடையாது நல்லா போட்டு போட்டுக்கு பண்ணுறது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி நான் இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நான் தான் அது எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க இதுக்கு மேலே கிரேட்டாக வேணுமா நல்லது யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனி எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி மொசாட் மாதிரி இருக்குதுவன் மாதிரி இருக்குது அதே லிஸ்ட்டில் நீங்கள் வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிம்பனி சிம்பனியன்னா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அது மாதிரி நமக்கு போட்டால் அடிச்சா போடுச்சு தன்னா தர தண்ணா நான் திறனா தன்னா அண்ண நண்ணா தன்னா அண்ணா இது நமக்கு புரியும் அழுத்தருது அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும் கேட்டுக்கிட்டால் நல்லா தூக்கம் வரும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ன்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பனையும் அரையாங்க ஜெர்மனியில் டெல்லியில் வந்து நடக்கும் போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயதில் பிறந்திருக்கோங்கிறதே பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் தான் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு ஓ ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கூதுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க நான் யார்ட்டையும் அசிட்டாவே இல்லை படங்கள் பார்த்துருக்கான் டீர்காணிக்கு போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கே க்ளோஸ் அப் போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் மட்டும்தான் காப்பியக்ஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் கதை சொல்கிறாங்கன்னொன்னு கதை இன்னும் வரல நான் நான் யோசிச்சுட்டு இருக்கேனா அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் சொல்ல என்ன புத்திசாலி தரமாக படம் கோழி கோழிக்கூத் அப்படி அது மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்கள் பார்த்து விஷயத்தில் நான் அவள் தான் கராட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கும் சோடா காரண தெரியும் நான் வரேன் சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா பாலேஸ்வரம் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேரு கெட்டு போச்சு நம்ம பொழப்பு என்னதுங்க விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் வாழையா கூட கூட பண்ணல சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கேப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடிருக்க வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிடும் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களாக இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையானவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பாக இருக்குது அதனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்டில் எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்டில் நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்டில் தான் அவையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட்டை சொன்னார் உதயகுமார் சார் நடிக்க நம்ம டேரக்டர் யூனியனில் தலைவர் இவர் செக்ரட்டரி பேரண்ட்ஸு முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவங்க உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறனாகரா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்டில் நீங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நிஜமாக என்ன ஆனச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிகிட்ருக்காரு கேம்பாஸ் பண்ணுறாரு இது இன்னும் எவ்வளோ தேக்கு இரநூறுவாயா டூ ஹண்ட்ரட் பேசாமல் மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்லாம் போடுறாங்க ஒருவேளை இவர் நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போணுச்சு அதுதான் பேரன்ஸில் கேட்டுட்டு இருந்தேன் என்னமா ரெண்டு பேரும் அந்த குழப்பத்தில் தான் இருந்தோம் ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அப்பில் அமைஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயமா தான் சொல்லணும் எல்லாம் வந்து என்னை பாராட்டி போல்ண்டு தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன் நான் வந்த நேராண்டமானங்கு இல்லை அந்தமான் போன மாயம் என் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்னென்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சுருக்குறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு இல்லை அந்த மாதிரி நல்லா இருக்கும் பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னாண்ணா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்றாலாம் கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தில் பிடிச்சிட்டேன் தான் நன்ன தான் நன்னா பாட்டுக்கு பாட்டு எடுத்துட்டு இருந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் தூக்கி போட்டேன் எங்கள் ஒரு ராஷ்டத்தில் நீங்கள் கேட்குறப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க நீலவான ஓடையில் நீந்து இது டை நான் வந்து மியூசிக் பண்றதுக்கு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோடு சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு என்னதான் கூப்பிட்டாங்க ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் ரைட்டர் மாதிரி நீங்க எவ்வளோதான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவானல் நீ இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி வச்சு தான் பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து தவிர இது காப்பின்னு நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னா நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கிறோம் சொன்னால் இப்போ பாரத ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பி அடிச்சதை சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம உருவாக்குறது ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படின்னாலே ரீ மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்ப நிறைய நோ நீங்க நல்லா நினச்ச பாருங்க இருந்த கற்ப கெடுத்திருக்கோமா காப்பாத்திருக்கமான யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலச்சு நான் செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதுங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாகி இருக்கீங்க கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்போ வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கணும் பெரிய ஹீரோவாக இருக்கட்டும் கமலே இறங்கிட்டார் நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளோ துப்பாக்கி அவ்வரைட்டியாக காட்டுறாரு எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இன்னி வரப்போகிற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டார் கமல்ஹாசன் அப்போது ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்குறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் இதை தேர்ந்தெடுப்படுறதுக்கும் போச்சு அதுதான் நல்லா யோசிச்சு பாருங்கள் சின்ன கவுண்டர்லாம் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான படங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியா ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்பில் நடந்தால் அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்விலே நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினச்ச பாருங்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பார்த்தா நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளோ துக்கங்கள் துயரங்கள் இருக்கலாம் அது மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பதில் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்கிறேன் வந்து என்னென்னா நிறைய பேர் வச்சிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சேர வேண்டியது இப்போ நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்கள் இந்த டைரக்டர் சூழ்நிலை மெம்பர் ஆனீங்களா இல்லை இல்லை சொல்லுங்கள் இதில் சார் வெங்கடையில் இல்லை ஆ

அது மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோடு நீங்கள் பண்ணிட்டுருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே ஏன்னா உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேற எவனா சொன்னால் உங்களுக்கு எப்படிக்கும் உங்களை பார்த்து விற்பா விட்பா விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் ஃப்ராங்காக பேசுகிறோம் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோன்னா மொத்தமாக ஏன்னா தேட்ரு கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடச்சா வந்து ஒரு வாரம் ஃப்ரீயாக வேணால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்கிறாங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையராஜாவை பண்ணி வைக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்றுவன் சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை கொண்டுவாங்க அவர் காசு வாங்கல அண்ணா இது ஒரு திரீர் பண்ணி கொடுத்துருந்தான் ஒரு சாங்க இதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவரு கே இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டார்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்க இது எடுத்துருவீங்களா நீங்க யாப்ட்டன்டா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பார் எப்படி ஒர்க் பண்ணுங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பாருக்கேனா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்காங்க போய் இந்த கதையை என்ன பண்ண போறானுன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால் நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்கள் நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதிடுறோம் நீங்கள் யார் வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிகிறதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிடோன் செமிடோன்னா அந்த சுதிச்சுன்னா பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அது மாதிரி சில சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தானே என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிகிறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சாக்கும் மற்றவங்கலாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்ல இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதெல்லாம் இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்கலாம் போடுங்க நாங்கள் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் தான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர்கள் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பேரரசு பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர பாட்டெல்லாம் எல்லாம் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன டியூனில் தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கோம் நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் அதை பாட்டு இல்ல நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிருவேன் பாட்டு அப்படின்றது உங்கள மாதிரிதான் உங்களை தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேதுனா பேர் ஆர் வி உதயகுமார் படங்கள்லயே நான் பாட்டு எழுதுறேன் கொண்டமுடி மூடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட உடனே வீக்கா இது மலையாள கிழங்கா இல்ல மயிலாப்பூர் பத்த குழம்பா பம்பாயி பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காவே கத்திரிக்க இந்த மாதிரி பாட்டு படப்படன்னு வந்துடுவோம் இவருக்கு ஆனா கொஞ்சம் மாத்துக்கு நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணி விஷயங்கள் உண்டு நல்ல ஜெய் ஜெயிச்ச குள்ளு நாங்களெலாம் மற்றவங்கள வழி விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மற்றவங்க புதுசாக வராங்க என் பையன்கிட்ட என்ன சொன்னேன் டேய் நீ அப்பங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மற்றவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாட்டு இல்லை இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சு ஏ சச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கு ஏக மாதிரி ராமாயிங்கிற மாதிரி வெஸ்டலில் போட்டோம் அவ்வளோ அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேடெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேடெல்லாம் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்க எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்களை அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை கெட்டதா சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா வேலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு எஸ்டேட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா கிட்ட இருக்கிறத சொத்துக்கு மேலேயா அவ்வளோ இருக்கு ஆனால் அவர் வேறு பக்க சிந்தனையே கிடையாது உட்காரதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளோதான் வேற சதா சர்வகாலமும் அதே சிந்தனையிலே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணன் இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு என்னெல்லாம் விட்டீங்கன்னா இப்போ நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பார்ட்டின்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலேயே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளோதான் அது மாதிரி இல்லை எல்லாருமே இவங்கள பண்ணிட்டு சொல்லலை சினிமாவில் எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தமா ஜாதியாக இருந்தமா அது போட்ட உடனே மனசு இருக்கெல்லாம் கொட்டும் அதான் கொண்டு வெளியே வெளியும் நீங்களே ஆயிடுங்க ஆகிடுவீங்க ரெண்டுமாச்சான் இன்னொன்று சொல்றியா எனக்கு ஒன்று சொல்றியா இன்னொன்று ஒன்று கூட்டலாமேடா இன்னொன்னே இவன் ஃபுல்லாக ஏ இருக்குமெண்ட் அடிச்சிருக்கேன் முக்கால் இ சும் நான் இருக்கிற கஷ்டத்துக்கு சொல்லிடுறேன் சொல்லிவிட்டாரு அது அதுக்கு ஆளாதுடா நீதல் சொல்லி ஆறுதல் சொல்கிற மாதிரி ஆயிடுவோம் நம்ம அதுக்கு கூட ஒத்துப்படணும் நல்லவைகளை நினைங்கள் நல்லதே நடக்கும் நீங்கள் எடுத்துருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் சர்வீ எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மகாவலுவரம் பக்கத்தில் இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போகிடற மாதிரி ஓடி போய்ட்டு இந்த சி சிட்டிக்குள்ளே இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு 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 சந்தோஷம் அதனால நீங்களும் தனியாக இருக்காதிங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு ஆபிரைட்டர் கரெக்டு சார் கரெக்டு சார் ஏன்னா காப்பி ரைட்ஸுங்கிறது இது வேர்ல்டு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது தவிர இந்தியன் ரூலில் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அதை லண்டன்லே எங்களுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்குது உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜாக்சன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாற்றினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தண்ணி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைக்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்கள அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு எழுதுறது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் க்ரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவேக்ஸிங்க வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறா அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்த எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல ஒன்று கான்ட்ராக்டர் தான் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு பத்திரக்காளியெலாம் அவ்வளவு சேலாக இருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் நி பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திருட்டினத்துலையே அதுக்கு நான் சத்தம் போட்டேன் அவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கற்றுனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் ரைட்டரை போட்டு அவன் பாட்டுக்கு கைதில் போடலாமல் எங்கள் பாட்டுக்கு விழுந்துட்டுருக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்கள் ஆண்டுங்கன்னா அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருவான் ஓ ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில்ல எங்கள் பாட்டு போடுறோன்னா கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்சக்கூருவி நான் பாட்டு தான் சஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு ஓம் மியூசிக் போட்டவன்ல ஓம் பாட்டு கிட்டவுலையா எங்கள் பாட்டு போட்டவனே ஆளுக்க கைதட்ட அவ விஷயம் அடிக்கிறான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடாமல் தானே எங்கள் மியூசிக் டேட்டர் பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார் இப்போ கேட்காம போட்டுறதுலாம் அவருக்கு கோவர் காரணம் எங்கிட்ட கேட்கல எங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவோ உருவாக்குனாலும் இப்போ இவங்க கதையை வந்து வேற லேங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோட சீன்ஸ் இவ்வளோ அதாவது எங்களுக்கு ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ன்னு வச்சிக்கலாம் அதெல்லாம் ரூல்லான்னு சொல்லுது சொன்னால் உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதவை எடுத்து வேறு கதை பண்ணாலே ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பான்ஸ் பண்ணி கூப்பிட்றான்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெலாம் ரைஸ் உண்டு ஏதாவது உருவாக்கினான்னா அவன் கதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற உகாரம் போயிட்டுருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்கள் எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கே தெரியல நம்மள்ட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுருக்கானே அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை எங்கள் பாட்டு அவ்வளோதான் ஒன் மியூசிக் ரைட்டராலாம் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள் அது கேட்டுருந்தா இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம் கேட்கலேக்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் ரைட்டர் வச்சுருக்கே அவனை படச்சில்லையே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமே அதனால அதனால் நல்ல வைக்கல்கிட்ட புரிஞ்சுக்கோ எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் ரியல் எஸ்டேட் யாருக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ண நீங்கள் உழைச்சி முன்னுவாங்க நீங்கள் யாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்லது துட்டு உக்காரத்துப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ் நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால சேர்த்து வச்சதெல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டப்படங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சதை நாங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகராக தான் வரப்படுறேன் அதுலயும் ஏமா இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போவேன் தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது மியூசிக் கிடச்சா பண்ணலாமே பாட்டு எழுத நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுன்னு ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டெல்லாம் சொன்னேன்னா அது கெச்சக்கமாக இருக்கு அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டேரக்ஷனில் நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதிருக்குறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னு நான் வந்துடுவேண்டும் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி அவங்க நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்லவைகளே நிலைங்க நல்லவக்கே பயணப்படுகள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாவமாக இருக்குது நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு சென்னையில் சொன்னதை டேரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சிக்கனமாக பண்ணலாம் தேங்க்யூ சார் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி